மரம் சார்ந்த விவசாயம் செய்து வரும் விவசாயிகளுக்கு தொழில்நுட்பங்களை கற்றுத்தரும் வகையில் மாதாந்திர கலந்தாய்வு கூட்டத்தை ஈசாவின் காவேரி கூக்குரல் நடத்தி வருகிறது. கடந்த 20/7/2025 ஞாயிற்றுக்கிழமையன்று மதுரை, அரியலூர், திருவண்ணாமலை, நாமக்கல், தென்காசி, தஞ்சாவூர், செங்கல்பட்டு, தருமபுரி, திண்டுக்கல், ஈரோடு ஆகிய மாவட்டங்களில் நடைபெற்ற கலந்தாய்வு கூட்டங்களில் 500க்கும் மேற்பட்ட விவசாயிகள் பங்கேற்று பயன்பெற்றனர். மரம் சார்ந்த விவசாயம் செய்யும் விவசாயிகளுக்கு லாபகரமாக சாகுபடி செய்யும் உத்திகளை காவேரி கூக்குரல் பணியாளர்கள் விளக்கினார்கள். மண்ணுக்கேற்ற மரங்களை தேர்வு செய்தல், முன் நடவு உழவாண்மை, மரம் நடும் வழிமுறைகள், திடமான வளர்ச்சிக்கு கன்று பராமரிப்பு முறைகள் போன்ற பல்வேறு விஷயங்கள் விவசாயிகளுடன் பகிர்ந்து கொள்ளப்பட்டது. முக்கியமாக கோடையில் மற்றும் மழைக்காலங்களில் நீர் நிர்வாகம் குறித்தும் விளக்கப்பட்டது. மேலும் அந்தந்த பகுதியில் மரங்களுக்கு ஏற்படும் நோய் மற்றும் பூச்சி தாக்குதல் குறித்து விவசாயிகளிடம் கேட்டறிந்து அதற்கான தீர்வுகள் விவாதிக்கப்பட்டன.
எங்களுக்கு வந்து 7 ஏக்கர் கிட்ட இருக்குது. பட் ஆனால் இப்போ ஒரு ஏக்கரில் வந்து நான் மரக்கன்று நடலான்ட்டு எனக்கு ஒரு பிளான் இருந்துச்சு. ஏன்னா வடிகாலுக்கும் தண்ணிக்கும் நிறைய பிரச்சனைகள் இருக்கிறதுனால நான் மரக்கன்று சைடில் பண்ணலாங்கிற எனக்கு ஒரு மைண்ட் செட்டு. அப்படி நான் எங்கே வந்து பார்க்கலாம், யாரோட ஆலோசனைகளை கேட்கலாம் அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருந்த டைமில் எனக்கு நான் அணுகுனது தான் ஈசா. அதே மாதிரி சந்தைப்படுத்துதல், ஒரு மரம் நம்ம நடுறோம் அப்படின்னா நட்டதோட அதை நம்ம வளர்க்குறதோட அது மட்டும் கிடையாது, அதுக்கு பின்னாடி நம்மளுக்கு ப்ராஃபிட் அது கொடுக்கணும். அதை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சப்ப முன்னாடி அந்த விவசாயிகள் வந்து இதுக்கு முன்னாடி பண்ணி இந்த விவசாயிகள் வந்து அவங்க சொன்ன வச்சு நான் நிறையா கற்றுக்கிட்டேன், தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஈசா ஏகம்பத்தில் பெரிய பயனடைஞ்சிருக்கோம். கன்று சீக்கிரம் கிடைக்கிது. நாங்கள் ஒரு 3000 கன்று வச்சுருக்கோம். ஒரு 20-30 ஏக்கரில் போடுவோம்னு ஐடியா பண்ணிகிட்ருக்கோம். ஒரு 10 ஏக்கரில் போட்டிருக்கேன். கன்று நல்லா வளர்ந்து வருது. ஈசா ஏகம்பத்தில் போய் ஆஃபீஸரு, அந்த பையனுங்க கைடு பண்ணுறலாம் தெளிவாக பண்ணுறாங்க. நாங்கள் நிறைய ஏக்கர் பண்ணிகிட்ருக்கோம், இன்னும் பண்ணுவோம். இது பெரிய பயனுள்ளதாக இருக்குது. இன்றைக்கி இந்த கூட்டம் வந்து இன்னும் தெளிவான கூட்டமாக இருக்குது.
குறுகிய காலம் வருமானம் தேவைங்கிறதுனால மலைவேம்பு நட்டு ஒரு 5.5 வருஷத்தில் எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட 2000 மலைவேம்பு 120 டன் அதில் கிடச்சிச்சு. அந்த 120 டன்னுமே அன்னைக்கு ரேட்டுக்கு 5500 ரூபாய்க்கு விற்றோம். ஒரு டன்னு 5500 ரூபான்னு 6-7 லட்ச ரூபா அதுலேருந்து கிடச்சிது. இது வந்து அந்த வழிகாட்டுதல் வந்து ஈஸாக தான் பண்ணி கொடுத்தாங்க எனக்கு. அதனால் இப்போ நான் அதை செஞ்சு கொடுத்தோம். இப்போ அவங்கள பின்தொடர்ந்து தான் அதுலேருந்து இப்போ தற்சமயம் அதுலேருந்து மிளகு நம்ம நடலான்னு ஒரு யோசனைக்கு இந்த இன்னைக்கு நடந்த ஆலோசனை கூட்டத்துக்கு வந்திருக்கேன்.
நம்ம பகுதிக்கு எந்த மரம் விற்பனையாகும், எந்த மரத்தை எவ்வளோ நாளையில் வச்சு நம்ம ப்ரூனிங் கட் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நிறைய விளக்கமாக சொல்லியிருக்காங்க. நம்ம பகுதிக்கு எதை எளிமையாக விற்கக்கூடிய மரங்களோ அந்த மரங்களை பார்த்து விவசாயத்தை பண்ணி அதுலேருந்து நம்ம பலனடைகிறதுக்கு இந்த கூட்டம் பெருசாக நம்மளுக்கு உபயோகரமாக இருந்துச்சு.
ஏற்கனவே வந்து தேக்கு செம்மரம் அவங்கெல்லாம் பயிர் செஞ்ச விவசாயிகள்லாம் வந்திருந்தாங்க. அவங்க எப்படி அதை எத்தனை வருஷத்தில் அதை விவசாயம் பண்ணாங்க, அதை எப்படி வியாபாரம் பண்ணும்போது அவங்களுக்கு வந்த இது எப்படி சங்கடம், அதை தாண்டி அதை எப்படி அவங்க பண்ணாங்கங்கிறத சொன்னாங்க. ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சு. அப்புறம் சந்தேகங்களுக்கும் தீர்வு கொடுத்தாங்க. ரொம்ப அருமையாக இருந்துச்சு.
நான் வந்து இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன் ஒரு 10 ஏக்கரில். அதில் வந்து கொஞ்சம் சந்தனம் போட்டிருக்கேன். அதில் வந்து எனக்குரிய சந்தேகங்களை வந்து இவங்க அந்த ஈஷாவில் உள்ளவங்க வந்து தெளிவுபடுத்திக்கிறாங்க. அதை தெளிவுபடுத்துறதுனால எனக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் இந்த ஈஷாவோட மீட்டிங் வந்து எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க.
ஒரு அடியில் உள்ள கன்று தான் புதைக்கணும் அப்படிங்கிறாங்க. என்னென்னா நான் 3 அடி 4 அடி மரம் வந்து புதைக்கும் போது அந்த பையில் வந்து வேறு சுழற்சி வந்து ஆணி வேறு கீழே போகாது, சீக்கிரம் பாதிக்கப்பட்டுரும், விழுந்துரும் அப்படின்னு சொல்லி இங்கே ஒரு அருமையான விஷயம் என்னென்னா 1 அடி 1.5 அடி இதில் வந்து அந்த சின்ன பை இருக்குது பாருங்கள், ஒரு அரை அடி பை 12 சென்டிமீட்டர் அந்த பேக்கில் உள்ளது புதைச்சோம்னா ஆணி வேர் நேராக கீழே போகும் அப்படிங்கிற ஒரு தெளிவான விஷயத்த சொன்னாங்க.
இங்கே வந்ததில் என்ன பயன்னா, ஒரு மர செடி வைக்கிறதுலேருந்து அந்த செடி வச்சு மரமாகி அந்த மரத்தை எப்படி பராமரிக்கிறது, அதை தாண்டி பராமரிக்கிறது மட்டும் இல்லாமல் அதை விற்பனை செய்கிறது எப்படிங்கிறத எல்லாரும் எடுத்து சொன்னாங்க. இந்த நிறுவனத்தில் இருக்கிறவங்களும் கல பணியாளர்களும் மிக நல்ல ஒரு எளிமையாக எல்லாருக்கும் சொன்னாங்க. பல சந்தேகங்கள் சிலருக்கு கிளியரிசிட்டியாக என்னன்னு தெரியறதெல்லாம் சொன்னது மிக நல்லா இருந்துச்சு. அந்த நிறுவனத்துக்கு மிக்க நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்னுடைய அனுபவத்தை பற்றி இங்கே புதுசாக வந்திருந்த விவசாயிகளும் மற்றவங்களும் கேட்டு நிறையா தெரிஞ்சுக்கிட்டாங்க. நானும் புதுசாக நிறைய அனுபவங்கள் நம்ம களப்பணியாளர்கள் எங்களுக்கு தேவையான அனுபவத்தை, மரம் நடுறதை பற்றியான மரத்தோட தன்மை மற்ற எல்லாத்தையும் பற்றி நல்லா விளக்கி சொன்னாங்க. மிகவும் சிறப்பாக இருந்துச்சு கூட்டம். புதிய விவசாயிகள் நிறையா பேர் வந்திருந்தாங்க. ஒரு நல்ல ஏற்பாடாக இருந்துச்சு. இது மாதிரி மாதம் மாதம் நடந்துச்சுன்னா ஒரு பெரிய உதவிகரமாக இருக்கும்.
விவசாயிகளின் விருப்பத்திற்கேற்ப மாதாந்திர கலந்தாய்வு கூட்டங்கள் எல்லா மாவட்டங்களிலும் அடுத்தடுத்து நடத்த காவேரி கூக்குரல் திட்டமிட்டுள்ளது. நிகழ்ச்சியில் பங்கேற்க தவறிய விவசாயிகள் அடுத்தடுத்து நடைபெறும் நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளலாம். விவசாயிகளுக்கு ஈசா நாற்றுப்பண்ணையில் டிம்பர் மரக்கன்றுகள் 5 ரூபாய்க்கு குறைந்த விலையில் வழங்கப்படுகிறது. மேலும் விவசாயிகளின் நிலத்திற்கே சென்று மண்ணுக்கேற்ற மரங்களை தேர்ந்தெடுக்க இலவச ஆலோசனைகளை காவேரி கூக்குரல் பணியாளர்கள் வழங்கி வருகிறார்கள்.